மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பாண்டிச்சேரியில் பம்பிய தவெக தலைவர் நடிகர் ஜோசப் விஜய். 10 ரூபாய் செலவில் பரபரப்பான பாண்டிச்சேரி முதல்வர். எங்களை பிரித்ததே இவர்தான், பாமக தலைவர் அன்புமணி விலாசல். என்ன நடந்தது வாருங்கள் பேசுவோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நடந்த பாண்டிச்சேரியினுடைய தவெக கூட்டத்தில் நடிகர் ஜோசப் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட பரபரப்பான கூட்டம் குறித்து இன்று பரவலாக பேசப்பட்டது. அதிலும் குறிப்பாக அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய பொறுப்பில் இருந்த காவல்துறை அதிகாரி காட்டிய அந்த கண்டிப்பினுடைய விளைவு பலராலும் உற்று நோக்கப்பட்டது. அதிலும் அவருடைய கண்ணியம் மாறாமல் ஒரே நேர்மையான அவருடைய பார்வை இன்றைக்கு ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் இந்த கூட்டம் வெற்றி பெற அவருடைய அந்த நேர்மையான கண்டிப்பை பொதுமக்களால் பாராட்டப்படுகிறார். சுமார் 5000 பேர் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் என்று அனுமதி பெறப்பட்ட அந்த கூட்டத்தில் 5000க்கு மேற்பட்டவர்கள் அங்கே திரண்டிருந்த போது அங்கே முன்னமே அறிவித்தது போல QR கோடு இருப்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி, அதுவும் ஒழுக்கமான முறையிலேயே அந்த கூட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும், அனுமதி இல்லாதவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை என்பது போன்ற பல்வேறு சட்டத்திட்டங்களோடு முன்னமே அறிவித்தபடி அங்கே ஒழுங்குபடுத்தும் பணியில் இருந்த அந்த IPS அதிகாரி நியாயமாக அங்கு அனுமதி உள்ளவர்களை மட்டுமே அனுமதிக்கும் ஒரு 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 புதிய கட்டுப்பாடை அல்லது ஒரு ஒழுங்குமுறையை மிக நேர்த்தியாக செய்து பலருடைய பாராட்டுகளை அவர் பெற்றிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பலமுறை கெஞ்சி கேட்டும் கூட அவர் தன்னுடைய கண்டிப்பான குரலில், ஏற்கனவே இது போன்ற ஒரு தவறான செய்கையால் 40 பேரை இழந்திருக்கிறோம், அதனால் இங்கே எங்களால் அதற்கு அனுமதி கொடுக்க முடியாது என்று மிக மிக வேகமாக அல்லது மிக தைரியமாக போராடி அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்த அந்த பாங்கு பாண்டிச்சேரி மக்களால் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய இன்னும் ஒரு படி மேலாக சொல்ல வேண்டுமானால் இந்திய மக்களால் உற்று நோக்கி அவரை பாராட்டி மகிழ்கிறார்கள். உள்ளபடியே நாமும் அவரை பாராட்டியே ஆக வேண்டும். காரணம், இது போன்ற காவல்துறையினுடைய நேர்மையான இந்த கட்டுப்பாடுகள் தான் பல அசம்பாவிதங்களை தடுப்பதற்கான நல்ல வழியை ஏற்படுத்துகிறது. அந்த IPS அதிகாரி அவர்களுக்கு சிறப்பான பாராட்டுதலை இந்த தருணம் நாமும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னும் ஒரு படி மேலாக அந்த கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். என்றாலும் கூட அந்த கட்சியினுடைய உள் விவகாரங்களில் அதிகப்படியாக நாம் செல்ல தேவையில்லை என்ற கருத்தோடு திரு நடிகர் ஜோசப் விஜய் அவர்கள் என்ன பேசினார் என்பதை மட்டும் நாம் பார்த்து கடந்து செல்வது பொருத்தமாக இருக்கும் என்பதால் அந்த கூட்டத்தில் அவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிடங்கள், 10.5 நிமிடங்கள் மட்டுமே அவர் பேசியிருக்கிறார். பேசியதில் பெரும்பாலும் அந்த பகுதி மக்களால் அந்த பகுதி மக்களுக்கு தெரிந்த அல்லது தமிழ்நாட்டுக்கே தெரிந்த சில செய்திகளை மட்டுமே அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதாவது பாரதிதாசன் பிறந்தமண், பாரதி வாழ்ந்தமண், அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில், நம்ம மேரி மாதாவுடைய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிந்த செய்திகளை மட்டுமே சொல்லி ஒன்று இரண்டு இடங்களில் மட்டும் மத்திய அரசை மத்திய அரசு என்று கூட சொல்லாமல் ஒன்றிய அரசு என்று இவரும் எதை புதுசாக இவங்கெல்லாம் புது வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அது திமுக கலரி விட்ட வார்த்தை. திமுகவை எதிர்க்கக்கூடியவர் அந்த வார்த்தையை மட்டும் எதுக்கு இவர் பயன்படுத்துகிறாருன்னு தெரியல. இவரும் ஒன்றிய அரசு வந்து என்ன செஞ்சதுன்னு கேட்குறாரு. உண்மையை சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு பாண்டிச்சேரியை ஆளுகின்ற அரசு என்பது பாரதிய ஜனதாவும், அதாவது ஒன்றிய அரசினுடைய ஆட்சி செய்யக்கூடிய கட்சியுமான பாரதிய ஜனதாவும் நம்முடைய என்ஆர் காங்கிரஸும் சேர்ந்து தான் அங்கே ஆட்சி செய்கிறாங்க. அவங்க ஆட்சி செய்கிற இடத்துலேயே அங்கேயே போயிட்டு ஒன்றிய அரசு இந்த மாநிலத்துக்கு என்ன செஞ்சது, பாண்டிச்சேரியை மாநில அரசாக அங்கீகரிக்க வேண்டும், ஆனால் அவங்க வந்து பண்ண மாட்றாங்க, மாநில அரசுக்காக போராட வேண்டிய நிலைமையில் இருக்குது, மத்திய அரசு வந்து இதை வந்து ரெண்டாக பிரித்து பார்க்குது, நாம் எந்த இடத்துல இருந்தாலும், அது கர்நாடகாவாக இருந்தாலும் கேரளாவாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் பாண்டிச்சேரியாக இருந்தாலும் நாம் ஒன்றை தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூசி மொழி ஒரு வார்த்தையை சொல்லி கூட்டத்தை எப்படியோ முடித்தா போதுண்டாப்பா அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு தான் அவர் போயிட்டாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. காரணம், அந்த சரியான நேரத்தை அவர் பயன்படுத்திக்கல. மிகப்பெரிய போராட்டம். ஏன்னா அந்த கூட்டத்தை அந்த இடத்த வாங்குறதுக்கு கூட கிட்டத்தட்ட 4 முறை 5 முறை புஸ்ஸி ஆனந்தும் அந்த கட்சியினுடைய மற்ற பொறுப்பாளர்களும் முதல்வரை போய் நேராக சந்தித்து அவங்ககிட்ட பேசி காவல்துறை அதிகாரியை அணுகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த வாங்கினாங்க. சும்மா ஏதோ அப்போ மனு போட்டோம் உடனே வந்துடுச்சுன்ற மாதிரிலாம் அவங்களுக்கு அது கிடைக்கல. ரொம்ப போராடி நாங்கள் எங்களால் எந்த இதுவும் நடக்காது, நாங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துப்போம்லாம் ஒரு உத்தரவாதம் கொடுத்து தான் அந்த இடத்த அவங்க வாங்குறாங்க. அப்படிலாம் வாங்கப்பட்ட அந்த அனுமதியை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை அந்த கட்சியினுடைய தலைவர் என்று தான் அரசியல் நோக்கர்கள் பார்க்குறாங்க என்பதுதான் உண்மை. காரணம், இவ்வளோ பெரிய கூட்டம், குறைஞ்சபட்சம் அவர் 1 மணி நேரம் பேசியிருந்துருக்கலாம் அல்லது 40 நிமிஷமாக பேசியிருந்துருக்கலாம். ஒரு வெறும் 10 நிமிஷம் 11 நிமிஷத்துக்குள்ளே ஒரு கூட்டத்தை முடிக்கிறாருன்னும் போது பொதுவாக திமுகவாக இருந்தால் வரவேற்புரை பேசுகிறவர் 15 நிமிஷம் எடுத்துப்பார், நன்றியுரை பேசுகிறவர் ஒரு 20 நிமிஷம் எடுத்துப்பார். ஏன்னா எல்லாரையும் கோடிட்டு கம்பி வாசலில் அந்த கொடி கம்பியை குத்தனதில் இருந்து கொடியை ஏற்றின வரையும் பின்னாடி சோறு போட்ட வரையும் எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லி முடிக்கிறதுக்கே ஒரு 20 நிமிஷம் இருக்கும். அப்படி பேசக்கூடிய, அப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அப்படி திறமை வாய்ந்தவர்கள் உள்ள நாடு இந்த தமிழகம். இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து அவருடைய மொத்த கருத்துரையே 10 நிமிஷத்தில் முடிகிறார்ன்றது அந்த கட்சியினுடைய அனுபவமின்மையை காட்டுகிறது என்றே சொல்ல வேண்டும். அந்த கட்சியில் தான் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நாவுக்கரசர் என்று போற்றப்பட்ட திரு நாஞ்சில் சம்பத் அங்கே தான் ஜாயின் பண்ணியிருக்காரு, அங்கே தான் போய் சேர்ந்துருக்காரு. அதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய ஏறக்குறைய 9 முறை எம்எல்ஏவாக இருந்த செங்கோட்டையன் போய் அங்கே சேர்ந்துருக்காரு. இப்போது நாளைக்கு 70 வயசு நிறைந்த கட்சியினுடைய மூத்த முன்னோடின்னு சொல்லி கொண்ட கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட ஓபிஎஸ் அணியில் இருந்த இன்னொரு ஒரு தலைவரும் போயிட்டு நாளைக்கு அதே தவெகவில் சேரப்போகிறாரு. அதாவது இவங்கெல்லாம் தவெகவுடைய துவக்கத்தினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னது ஒரு மாற்று அணியாக நாங்கள் செயல்படுவோம், திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு தான் அவர் சொன்னார். இப்போ இவர் பண்ணுறத பார்த்தா இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம்னு திரும்ப எடுத்துன்னு வந்து இவர் இன்னொரு திராவிட கட்சியாக தான் இருக்க போகிறாரு. ஏற்கனவே இங்கெல்லாம் இவங்க மேலே ஊழல் இருந்து தான் வெளியில் அமிச்சு இருக்காங்க. இப்போ அவங்களாம் இங்கே உள்ளே வராங்கன்னும் போது இவர் மட்டும் எப்படி ஊழலற்ற ஒரு கட்சியாக அந்த கட்சியை காமிக்க முடியுன்ற கேள்வி பொதுவெளியில் பேசப்படுகிறது. பார்க்கலாம் இவர் எப்படி அடுத்த அடுத்த நிலைக்கு இந்த கட்சியை எடுத்துன்னு போகிறாருன்னு சொல்லிட்டு 15 நிமிஷத்தில் ஒரு பெருசாக கோரிக்கையோ அல்லது ஒரு கண்டனமோ எதுவுமே தெரிவிக்காமல் ஆளுகின்ற கட்சிக்கே வந்து எதிர்ப்பான ஒரு கருத்தை பேசக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கி திரு விஜய் அவர்கள் ஒரு ஆணித்தரமான எந்த கருத்தையும் மக்களிடையே கொண்டு செல்லாமல் தனக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டால் போதுன்ற மாதிரி தான் சென்னை கிளம்பி வந்திருக்காரு. சென்னை கிளம்பி வந்தவர் இன்னொரு செய்தியும் வந்து சொல்கிறாரு, தமிழ்நாடு அரசு பாண்டிச்சேரி அரசை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்னெலாம் அவர் சொல்கிறாரு. அவர் அங்கே இருந்துங்கன்னே அந்த வேலையை செஞ்சிருந்தாருன்னா திமுகவுடைய அந்த அரசு என்ன செய்யுன்றத அவர் தெரிஞ்சிட்ருப்பார். எது எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்த காலங்களில் திரு விஜய் அவர்கள் அரசியலினுடைய இன்னொரு ஒரு முகத்தை அவர் பார்த்து தான் ஆக வேண்டும். அதற்கேற்ப அவரும் செயல்பட்டே ஆக வேண்டும். அவருக்கு செயல்படுறதுக்கு தான் இப்போ வந்து திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய பல மூத்த முன்னோடிகள் வந்து இப்போது தவெகவில் சேருவதற்கான சூழலை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களா அப்படியே உள்ளே வந்துட்டுருக்காங்க. அப்படியே வந்துட்டு கடைசியில் இதுவும் ஒரு திமுகவுடைய இன்னொரு ஒரு கிளை தான். அது திமுக தான் அதிமுகவாக மாறிச்சு. இப்போ தவெகவும் கிட்டத்தட்ட இவங்க கிட்ட தான் எடுக்கிறாங்கன்னும் போது இதுவும் திமுகவினுடைய இன்னொரு கிளையாக தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்த செய்தியாக, இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணி திரு விஜய் கட்சியினுடைய தவெக நடத்திட்டு இருக்கும்போது இவங்க இந்த ஆள் என்ன தான் ஏன் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் ஒரு டீயை சாப்பிட்டு உட்காந்து அந்த கட்சியின் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் ஒரு டீ கடையில் உட்காந்து அவர் விஜயுடைய பேச்சை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காரு. கடைசியில் இங்கே எப்படி விஜய் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தாங்களோ அதற்கு ஈடாக இவர் பேசுனதையும் இவர் பார்த்ததையும் திரு முதல்வர் ரங்கசாமி அவர்கள், என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் இந்த வீடியோவை பார்க்குறத, அவருடைய மொபைலில் வீடியோவை பார்க்குறத அதுவே பெரிய வைரலாகி அது எல்லாரும் பார்த்து சிரிக்கிற மாதிரி, பார்த்து ரசிக்கிற மாதிரி, ஆஹா என்ன அசால்ட்டாக பார்த்துன்னு உட்காந்துருக்காரு பாருங்கள், சிரிச்சுட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பெரிய லெவலில் அந்த பாண்டிச்சேரியில் வைரலாச்சு. இது இந்த ஒரு பக்கம். அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படி இந்த பக்கமாக மகாபலிபுரமாக வரும்போது இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு, அதாவது ஒன்றிய நகர பேரூராட்சி தலைவர்கள் பொறுப்பாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாவட்ட செயலர்கள் கீழே இருப்பாங்க இவங்கெல்லாம், அந்த நகர பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய மாநாடு போல் ஒரு கூட்டத்தை நடத்திருக்காரு. ஏன் மாநாடுன்னு சொல்கிறேன்னா, அந்த அரங்கம் வந்து ஏறக்குறைய 5000க்கு மேற்பட்டவர்கள் அமரக்கூடிய மிகப்பெரிய அரங்கம். அந்த அரங்கம் ரொம்ப வழிஞ்சு பின்னாடிலாம் நின்று இருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழிந்த அந்த கூட்டத்தில் அடுத்தடுத்த தகவல்கள் என்ன செய்யணும், அடுத்தடுத்த நடவடிக்கை நம்ம என்ன செய்யணும், கட்சியினுடைய இன்றைய நிலைமை என்ன, கட்சிக்கான எதிர்கால சூழல்கள் எப்படி இருக்குது, நாம் தேர்தலை எப்படி எதிர்பார்க்க போகிறோன்ற பல்வேறு செய்திகளை வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த முக்கிய நிர்வாகிகளுக்கு பகிர்ந்திருந்தார். அதில் சில குறிப்பிட்ட செய்திகளையும் அவங்க நடந்தது. அதில் ஒன்று என்னென்னா, அந்த கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினரான அல்லது முன்னாள் தலைவரான GK மணி அவர்களை கட்சியிலிருந்து நீக்கணுன்றது ஒரு முக்கியமான தீர்மானமாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எடுத்துன்னு வந்தாங்க. அதுக்கு நிர்வாகிகள் கூட்டம் போட்டு அதை கருத்து சொன்னால் அதுக்கான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய தலைவரும் அறிவிச்சிருக்காரு. அதாவது ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய அடையாளமாக முகமாக தெரிந்தவர் திரு GK மணி அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு தூக்குற அளவுக்கு ஒரு நிலைமை போயிருக்கு அப்படின்னா என்ன காரணம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இளைஞரணி பொறுப்பிலிருந்து என்ன பண்ணுறாருன்னா, மாநில தலைவராக அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் பொதுக்குழு கூடி அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பாமகவுடைய முக்கிய வரலாற்று நிகழ்வாக எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க. சென்னையில் தான் அந்த கூட்டம் நடக்குது. எல்லோரும் அவரை பாராட்டுறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, வாழ்த்து சொல்கிறாங்க. அப்போ வந்து உண்மையிலே திரு அன்புமணி அவர்களுடைய முகம் மலர்ந்து ரொம்ப ஒரு மாதிரியான நெகிழ்ச்சியான தருணத்தில் இருக்கார். அந்த அந்த நெகிழ்ச்சியான தருணத்துக்கு நடுவுலேயே என்ன பண்ணுறாருன்னா, அப்போவே அந்த சூழ்நிலை இன்னொரு ஒரு நிகழ்வும் நடக்கும். அது அந்த அந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
திரு அன்புமணி அவர்கள் மாநில தலைவராக அறிவித்தவொடனே எல்லோரும் ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த சூழலில் ஐயா வந்து ஒரு டக்குன்னு இன்னொரு ஒரு செய்தி ஒன்று போடுவார். இப்போது சமீபத்தில் அவர் ஒரே டயலாக் தான் அப்பயும் பேசியிருப்பார். அதுக்கப்புறம் இப்போ நடக்கிற இன்றைக்கான நிகழ்வுகளுக்கெல்லாம் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்று முதல்வராக வருவதற்கான வாய்ப்புக்கு அவருக்கு துணையாக திரு முகுந்தன் அவர்களை இளைஞரணி பொறுப்பில் நியமிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதுதான் அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கெல்லாம் தொடக்கமாக இருந்தது. இதே மாதிரி ஒரு வார்த்தையை அன்னைக்கு பாமகவுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சியில் இதே மாதிரி ஒரு டைலாக் அப்பயும் சொல்லுவார். ஏற்கனவே தலைவராக இருந்து இன்றைக்கி வந்து அந்த பொறுப்புக்கு நம்முடைய இளைஞரணி பொறுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு துணையாக அவருக்கு வந்து உதவி செய்கிற வகையில் இந்த மிக நீண்ட அனுபவம் உள்ள திரு GK மணி அவர்களை அவரை கௌரவிக்கிற வகையில் அவரை நாங்கள் கௌரவ தலைவராக நம்ம நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அறிவிப்பார். அப்போது அந்த கூட்டமே ஒரு நிமிஷம் என்னடா இது அப்படின்னு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அன்றைக்கி அவர் பண்ணியிருப்பார். யாருக்கும் அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. இருந்தாலும் ஐயா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கைத்தட்டி அதை வரவேற்றிருப்பாங்க. ஆனால் யாராக இருந்தாலுமே ஒரு ஒரு மகனாகவே இருந்தால் கூட நீ தான் தலைவர்னு சொன்ன பிறகு உனக்கு அப்புறமும் இன்னொருத்தர் ஒரு கௌரவத்துக்கு நான் போடுறேன் அப்படின்னும் போது யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு டக்குன்னு ஒரு ஒரு என்னடா இது, நம்ம எவ்வளோ போராடி மேலே வந்தாலும் திரும்ப இன்னொரு பிரேக் நடக்கிற மாதிரி இருக்கே, பிரேக் அடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களுடைய பாமகவுடைய தலைவர் அன்புமணி அவர்களுடைய எண்ணம் அன்றைக்கி ஓடி இருக்கும். அவருக்கு ஓடிச்சோ இல்லையோ, அந்த நிகழ்வை நேரடியாக பார்த்தா எனக்கு கண்டிப்பாக ஓடிச்சு. என்னடா இது, தலைவர்னு அறிவிச்சார், அதுக்குள்ளே திரும்ப இன்னொருத்தரை வந்து கௌரவ தலைவர்னு போடுறாரு, இது என்ன சரியாக இருக்குமான்னு தெரியலையேன்ற எண்ணம் என்னை போன்ற அந்த அந்த இடத்துல கூட்டத்தில் கவனிச்சவங்களுக்கு தோன்றிருக்கலாம். ஏன்னா அரசியல் உற்று நோக்குபவர்களுக்கு இது போன்ற ஒரு சூழல் என்பது என்னை போலவே அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்றது நியாயம் தானே. அது மாதிரி எல்லாருக்குமே தோணுச்சு. ஆனால் பட் இது ஐயா ஏதாவது முடிவு பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம விட்டுட்டோம். ஆனால் பின்னாளில் இன்றைக்கி சொல்கிறாரு அதே நிகழ்வை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி என்ன சொல்கிறாருன்னா, என்றைக்கு நான் தலைவராக அறிவிக்கப்பட்டனோ, என்றைக்கு நான் தேர்ந்தெடுக்கப்பட்டனோ, அடுத்த நாள்லேருந்து எனக்கு எதிரான செயல்களை திரு GK மணி அவர்கள் ஐயா கிட்ட தொடங்கிட்டார். எனக்கு எதிரான கருத்துக்கள், எனக்கு என்னுடைய நடவடிக்கைகளை முடக்கும் என்ன நடவடிக்கைலாம் பண்ணமோ அந்த எல்லா நடவடிக்கையும் GK மணி பண்ணியிருக்காரு, பண்ணார், இப்போவும் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களாம் என்ன மனுஷனே தெரியல அப்படின்றாரு. அதாவது ஒரு வாழ்க்கை மொழி வேண்டியதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியலன்னு சொன்னாலே அந்த வார்த்தைக்கு ஈடாக தான் அவர் பயன்படுத்துகிறாரு. அதை நம்ம சொல்ல, அதுக்கான ஈடான ஒரு வார்த்தையாக இருக்குது அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன்.
நம்ம யாரும் விமர்சனம் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை, அது நம்முடைய வேலையும் இல்லை. இப்படி தன்னுடைய ஆதங்கத்தை கட்சிக்கு எதிர்ப்பாக திரு முன்னாள் கட்சியினுடைய தலைவர் அல்லது கௌரவ தலைவர் GKமணி என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்தார், இப்போவும் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லி தன்னுடைய வேதனையை பகிர்ந்து கொண்டார். அதுக்கப்புறம் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார், இதெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், நான் எவ்வளவு ஒரு மனசு கஷ்டத்தோடு இருக்குன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி அந்த ஒன்றிய நகர பேரூராட்சி தலைவர்களுடைய கூட்டத்தில் அவருடைய வருத்தத்தையும் அதே நேரம் கண்டனத்தையும் தன்னுடைய கருத்தையும் பதிவு செஞ்சார். இது அந்த கூட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதே நேரம் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்னு அவர் சொல்லப்படும் போது அங்கே ஏற்பட்ட ஆரவாரத்தையும் நம்மால் பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் எதிர்வரும் காலம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு அன்புமணிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு சாதகமாக இருக்குமா என்பதை உங்களைப் போலவே நாமும் உற்று நோக்குகின்றோம். நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தான் நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வெற்றி என்பதை உங்களுக்கு நினைவூட்டி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய சேனலை மற்றவர்களுக்கு பகிருங்கள், மற்றவர்களுக்கு பரிந்துரையுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கம்.